இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது சட்டமன்றம் என்பது ஜனநாயகம் துளியும் இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஹிட்லர் அடி வடிவமாக இருக்கிற ஸ்டாலினுடைய அரசினுடைய உண்மை முகத்தை தோல் காட்டுவதற்காக இந்த மாபெரும் தென்னை பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை என்கிற மிகப்பெரிய வேதனையிலே தமிழகம் இன்றைக்கு தலைகுனிந்து நிற்கிறது தீர்மானம் போடுவது கடிதம் எழுதுவது அது திரும்ப அது காலம் பிறகு திரும்ப தீர்மானம் போடுவது போன்ற இரட்டை வேடங்கள் தான் நடைபெறுகிறது அமைதி பூங்காவாக இந்த தாய் தமிழ்நாடு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே புரட்சி தலைவியை எடப்பாடிய ஆட்சி காலத்திலே அமைதி பூங்காவாக இருந்த இந்த தமிழ்நாடு விளம்பரம் மோகத்திலே மூழ்கி கிடக்கிற ஸ்டாலின் திமுக அரசால் இன்றைக்கு மாறி இருக்கிறது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது போதைப்பொருள் நடமாட்டம் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை என்கிற மிகப்பெரிய வேதனையிலே தமிழகம் இன்றைக்கு தலைகுனிந்து நிற்கிறது தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகள் எல்லாம் கேள்விக்குறி ஆகியிருக்கிறது இது குறித்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் அங்கே ஜனநாயகத்தினுடைய அடிப்படையிலே பிரதான எதிர்கட்சியான மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் புரட்சி ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது அவை உண்மை நிலையை உலகத்திற்கு உறக்க சொல்வதற்காக புரட்சித்தலைவர் இலையதிவு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் புரட்சித் புரட்சித்தலை எடப்பாடி ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட மடிக்கணினி திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம் கரவை மாடுகள் ஆடுகள் திட்டம் குடிமராமத்து திட்டம் பதினோரு மருத்துவக் கல்லூரி போன்ற முத்தான திட்டங்கள் போன்று இந்த ஆண்டுகளிலே எந்த திட்டம் செய்யாமல் கடன் அளவு மட்டும் எழுபத்தி மூன்று ஆண்டுகளிலே நாலரை லட்சம் கோடி இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த நான்கு ஆண்டுகளிலே நான்கரை லட்சம் கோடி இன்றைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கோடி இந்த ஆண்டிலே வாங்க அவர்கள் முடிவு செய்திருப்பதாக பட்ஜெட்டிலே தெரிவித்திருக்கிறார் ஆக கடன் அளவு உயர்ந்திருக்கிறது மூலதன செலவு இன்றைக்கு அதற்கான ஒதுக்கீடு என்பது கேள்விக்குறியாகியிருக்கிறது இதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் கேட்டால் அது குறித்து அவர்கள் எந்த பதிலும் அளிப்பதில்லை ஆகவே வாழ்த்துப்பா பாடுவதற்கும் பாராட்டுவதற்கும் தாளாட்டுவதற்கும் மட்டும்தான் திமுகவை வாழ்த்துவதற்கு மட்டும்தான் அங்கே அனுமதி ஆகவே தான் கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடிய வழிகாட்டுதலோடு கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் இதுபோன்ற துண்டு பிரசுரங்களை அச்சடித்து இந்த திமுக அரசினுடைய கையாளாத தனத்தை மக்கள் விரோத போக்கை சர்வாதிகார போக்கை ஹிட்லர் முசோலினின் அடி வடிவமாக இருக்கிற ஸ்டாலினுடைய அரசினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவதற்காக இந்த மாபெரும் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது அதை செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பார்க்கும் ராஜேந்திரன் அவருடைய சீரிய தலைமையிலே மாவட்ட அம்மா பேருடைய செயலாளர் தம்பி கோபிகண்ணன் அவருடைய சீ ஏற்பாட்டில் எங்கள் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சீனா தாண்டா அவர்களும் செளிய நகர கழகத்துடைய செயலாளர் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் அண்ணன் தன்சிங் உள்ளவர்களும் இதில் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இதில் பங்கேற்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன்ராஜா உள்ளிட்டவர்களும் பங்கேற்று இன்னைக்கு ஒரு மாநாடு போல இங்கே நடத்தியிருக்கிறார்கள் இந்த நிகழ்வை பார்க்கிற போது புரட்சி தமிழையார் எடப்பாடியார் முதலமைச்சராக தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுல சென் ஜார்ஜ் பட்டேல தேசியக் கொடி ஏற்றுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது அதிலே முதல் வெற்றியாக இந்த தாம்பரம் சட்டமன்ற தொகுதி இருக்கும் என்பதை இங்கே சித்தப்பாக்கும் ராஜேந்திரன் அவர்கள் இங்கே மிக மக்கள் பணியிலே முன்னின்று மிகப்பெரிய போராட்டத்தை இங்கே நடத்தி வருகின்றார்கள் அதை அவருக்கு எங்களுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது சட்டமன்றம் என்பது ஜனநாயகம் துளியும் இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஆகவே மக்கள் மன்றத்திலே இன்றைக்கு வீடு வீடாக இந்த பிண்டு பிரச்சனத்தை வழங்கி வருகிறோம் கட்சி பிரச்சனை இருமொழிக் கொள்வி பிரச்சனை நீட் தேர்வு பிரச்சனை இதிலே தொடர்ந்து நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள் தவிர உண்மையிலே தீர்வு காண்பதற்கு புரட்சித் தலைவர் அம்மா எப்படி காவிரியிலே ஒரு சட்ட போராட்டம் நடத்தி ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள் முல்லைப் பெரியாறிலே சட்ட போராட்டம் நடத்தி ரெண்டாயிரத்தி பதினான்கிலே உச்ச நீதிமன்றத்திலே நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்துவதற்கு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தார் கச்சத்தீவிலே அரசின் சார்பிலும் கட்சியின் சார்பிலும் வழக்கு தொடுத்து உச்ச நீதிமன்றத்திலே பெரிபாரி வழக்கை முன்மையாக காட்டி கேஸ்லாவை முன்மூகமாக காட்டி அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தினார் அது இன்றைக்கு வெறும் நாடகங்களை மட்டும் தீர்மானம் போடுவது கடிதம் எழுதுவது அதை திரும்ப அது காலம் காலாவதியானதற்கு பிறகு திரும்ப தீர்மானம் போடுவது இப்போ இரட்டை வேடங்கள் தான் நடைபெறுகிறது அவை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தருவதில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முதன்மையான இன்று போராடும் என்று கடந்த வாரம் டெல்லி சென்று இங்கே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் நிலுவையில் இருக்கிற ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழே கல்விக்கான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் ரயில்வே திட்டங்களுக்கான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் அதோடு இந்த அண்டை மாநிலங்களான கேரளா கர்நாடகா ஆந்திரா அணைகளிலே அங்கே ஆற்றிலே அணை கட்டுகிற அந்த முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழகத்துடைய ஜீவாதார உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றும் அதே போன்று சட்டம் ஒழுங்கு இனி கேள்விக்குறியாக இருக்கிறது இன்றைக்கு டாஸ்மாக் முறைகேடில் ஆயிரம் கோடியிலே தொடங்கி நாற்பதனாயிரம் கோடி அளவில் இருக்கிறது அதே போன்று இன்றைக்கு பாலியல் பலாத்காரம் தமிழகம் தலைகுலிந்து இருக்கிறது பெண்ணை தெய்வமாக மதிக்கிற இனம் தமிழினம் இது குறித்தெல்லாம் அரசினுடைய மத்திய அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள் ஆகவே இந்த சந்திப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லை என்றாலும் மக்களை பாதுகாக்கிற இயக்கம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது இந்த துண்டு பிரசவத்தின் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம் இது எட்டாவது வார இந்த தென்னை பிரச்சாரம் இது தொடர்ந்து புரட்சி புரட்சித்திற எடப்பாடியாரை முதலமைச்சர் அணியிலே அமர்த்துகிறவரை இந்த கையாலாகாத ஸ்டாலின் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்புகிறவரை இந்த திணை பிரச்சாரத்தினுடைய புனித பணி தொடர்ந்து நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார் இந்த தமிழ்நாட்டில் தீர்மானம் கொண்டு வருகிற போது எங்களுடைய கொரடா எங்களுடைய எதிர்க்கட்சி கொரடா முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவினுடைய குரலாக அந்த தீர்மானத்தை ஆதரிச்சோம் டெல்லியில அங்க அந்த சட்டம் மசோதா நிறைவேற்றுகிற போதும் அதை எதிர்த்து தான் வாக்களிச்சிருக்கிறோம் அதாவது சிறுபான்மையுடைய பாதுகாவலராக புரட்சித்தர்வர் காலத்திலே புரட்சித்தலை அம்மா காலத்திலே எப்படி அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்பட்டதோ அதே வழியிலேயே தான் புரட்சித்தமைய எடப்பாடியாரும் சிறுபான்விடைய பாதுகாவதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணாதாவோட கழகம் செயல்படும் என்பதை நிரூபித்துக் காட்டிக் கொள்ளுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நாள் இப்போ நீங்கள் ஏற்கனவே இப்போ சொல்லுறீங்க சிறுபான் மக்களுக்கு ஆதரவா இருக்கும்னு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் பல கால ஒரு மனிதர் சொல்லிட்டார்ல நாட்டி இன்னும் ஆறு மாத காலம் இருக்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருங்க உங்கள்கிட்ட சொல்லாமல் எந்த கூட்டணியும் செய்ய முடியாது அதனால் கூட்டணி பற்றி இப்போ அவசரப்பட வேண்டியதில்லை இப்போ எங்கள் கட்சி கட்டமைப்பை வந்து வலிமைப்படுத்துகிற பணியில் தமிழ்நாட்டிலே அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறு வாக்குச்சாவடிகளுக்கும் ஒன்பது பேர் கொண்ட இளம் ரத்தம் பாய்ச்சிக்கிற ஒரு புதிய இராணுவ படையை உருவாக்கி கொண்டிருக்கிறார் ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு புரட்சி ஒரு மறுமலர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே இந்த பணி என்பது வலிமைப்படுத்துகிற கட்டமைப்பை விரிவுபடுத்துகிற இந்த பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆளுகிற கட்சியினுடைய அந்த அவல நிலையை தோலுத்து காட்டுகிற போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதுக்கு முன்னுதாரணமாக உங்கள் மாவட்டத்திலே அண்ணன் சித்லபாக்க ராஜேந்திரன் எனக்கு தெரிஞ்சு இருபது போராட்டம் செயலர் அறிவிச்சிருக்கிறாரு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது மின்சார கட்டணத்துக்கு போராட்டம் சொத்து வரி உயர்வு போராட்டம் டாஸ்மாக் முறைகேடுக்கு போராட்டம் இப்படி போராட்டம் நடத்துகிற ஒரே கட்சி அண்ணா தாட முன்னேற்ற கழகம் நீங்கள் சட்டமன்றத்திலே பாருங்கள் எந்த கட்சியும் எதிர்த்து போராடுறதே இல்லை இப்போ இன்றைக்கி நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம் கடந்த வாரம் எங்களை வெளியே தூக்கி போட்டாங்க அதிமுகவுக்கு மட்டும்தான் இன்றைக்கு திமுக இன்றைக்கு இருக்கிறது அதனால்தான் புரட்சித்தலை எடப்பாடியார் சொன்னார் எங்கள் ஒரே எதிரி புரட்சித்தலைவர் அடையாளம் காட்டிய சக்தி திமுக என்பதிலே உறுதியான பணியில் செய்கிறோம் ஆக ஒரே எதிரி திமுக அதில் எந்த மாற்றுக்களுக்கும்